திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூர் ஆணை முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கி வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேர்களுக்கு இனிய காலை வணக்கம். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷ் சந்திரசேகர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு நாள் காலை பொழுதில் எப்பவுமே எந்திரிச்சோன்னே இன்றைக்கி நாள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை இப்படி இது பண்ணி நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து மகாலட்சுமி சரஸ்வதி துர்காம்பாளை பிரார்த்தனை பண்ணி இன்றைய நாள் நமக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப தெளிவாக போகணும். நம்ம எந்திரிச்சு சில பேர் உட்காந்து அப்படியே பெட்லேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பா, சில பேர் அப்படியே பிராணாயாமம் பண்ணுவாள், சில பேர் எந்திரிச்சு கண்ணாடியை பார்ப்பா, சில பேர் எந்திரிச்சு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து சுவாமி படத்தை பார்ப்பா, சில பேர் குழந்தைய பார்ப்பா, சில பேர் பெரியவங்களை பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சுருப்போம். அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி பல பேருக்கு சென்டிமெண்ட்டாக இருக்குது. உங்கள் நிகழ்ச்சி பார்க்காம நான் இருக்கிறது இல்லை சார். ஒரு நாள் நான் யூடியூப் பார்த்துட்டே இருக்கேன். அப்படி ராசி பலன்களை நிறைய பேர் பார்க்குறேன். நம்மளுடைய இன்ஸ்டாலையும் அப்படி தான் சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல் பிரமாதமாக இருக்குது சார். கமெண்ட்ஸ் நிறைய பேர் கொடுக்குறா, ரொம்ப சந்தோஷம். எத்தனையோ பேர் கோயிலில் அர்ச்சனைக்கு உங்கள் பேரை சொல்லின்னு இருக்காங்க. அன்றைக்கி ஒரு கோயிலில் போனால் அர்ச்சனை பண்ணேன், வாங்க மகேஷையர் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நன்னா இருக்கேன் நான். என்ன உங்கள் சொந்தக்காராவா ரெகுலராக வந்துட்டு இருக்கேன், சொந்தக்காரங்க யாருமே கிடையாது நான், நீங்கள் தான் எல்லாத்துக்கும் சொந்தக்கார மாதிரி தானே இருக்கேன் அப்படின்னு அவர் நகைச்சுவையாக கிண்டல் அடிக்கிறார். ஏன்னா உங்கள் பேர் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கா, யாருன்னு அர்ச்சனை பண்ணுற, எங்கள் ஆற்றுல தான் உங்கள் பேர் தான் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா நீங்கள் சொன்ன காரியம் நிறைய பேர் நடந்துட்டு இருக்கா, என் தம்பி போல அப்படின்னு சொல்லி உங்கள் பேர் தான் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காரு, ஒரு தடவை ஆற்றுக்கு வாங்கன்னு சொன்னார். அந்த மாதிரி நிறைய பேர் இன்றைய தினத்தில் அன்பும் பாசமும் கூடி வந்துன்னு இருக்கு. முந்தைய சத்சங்கம் நடத்தின்னு இருந்தால் நிறையா பேர்த்த நேரில் சந்திக்க முடிஞ்சது. இப்போது டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டும் நம்ம ரொம்ப குறைச்சிட்டோம். அடுத்தது ஃபோன் அப்பாயின்மெண்ட் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அதில் வந்து குயிக்காக அந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு 9952306111 அப்படிங்கிற நம்பரை ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக வச்சுருக்கோம். அது வாட்ஸ்அப் நம்பராக வச்சுட்டுருக்கோம். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து குயிக் அப்பாயின்மெண்ட் ஃபோன் அப்பாயின்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறது. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வரதா ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸ். இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸை மகாலட்சுமி, அதே போன்று நம்மளுடைய ப்ராடக்ட்ஸு அதில் வந்து யானைக்கண் படம், வெள்ளை இருக்கலாம் படம், இன்றைக்கி நிறைய பேருக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடச்சிருக்கு. இந்த படங்கள்லாம் நீங்கள் புக் பண்ணுறது கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய யாத்திரை, போன வருஷம் கந்த சஷ்டி, அதாவது 6 படை வீடு போயிட்டு வந்தவா அடுத்த வாட்டி நானும் வரோம் அப்படின்னு சொல்கிறா. ஆச்சரியமாக இருந்துட்டுருக்கு. இந்த முருகப்பெருமானுடைய பக்தி எவ்வளோ பெரிய பக்தி, எவ்வளோ அவர் வந்து அப்படி ஈர்க்கிறார். அவர் சொல்கிறார், சார் நீங்கள் 6 படை போட்டால் நான் உடனே வந்துடுறேன் சார்னா. இது ஒருத்தர். அதே மாதிரி காசி யாத்திரை, இந்த காசி யாத்திரையும் நான் வருஷத்துக்கு எங்களோட ஸ்டாஃப்கிட்ட மீட்டிங்கில் உட்காந்து சொல்கிறேன், வருஷத்துக்கு 3 தடவை காசி யாத்திரை போடலாம் அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு 2 தான் பிளான் பண்ணியிருந்தேன், 3 போடலான்னு பிரார்த்தனை பண்ணேன். இப்போ பார்த்துட்டோம்னா வருஷத்துக்கு 4 போடலாமேன்னு ஸ்டாஃபே சொல்கிறா. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப அழகாக நிறையா பேர் விசாரிக்கிறா, நிறையா பேர் புக் பண்ணிக்கிறா. ஸோ இந்த வாட்டி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இது ஆகஸ்ட் மாதம், இந்த டிசம்பருக்குள்ளேயே இத்தனை யாத்திரைகள் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறுபடை வீடு, மந்திராலயம். இந்த மந்திராலயம் இந்த பாருங்கள் நேற்று கிளம்பிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காசி யாத்திரை சொல்லிட்டேன், ஆறுபடை வீடு சொல்லிட்டேன். இந்த தை மாதம் பார்த்துட்டோம்னா பத்திகேஃப் வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா வெளிநாடு பிரயாணம் பண்ணுவோம். இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா பத்திகேஃப், தைப்பூசம் பார்த்துட்டோம்னா பத்திகேஃபில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறோம். இதில் நிறைய பேர் கூட வர கலந்துக்கிறா. இது ஸ்பிரிச்சுவல் டூரிசம் மட்டும் இல்லாத மலேசியாவை சுற்றி நம்ம வந்து நிறைய இடங்களுக்கும் போயிட்டு வர்றதுக்கு போன வாட்டி நம்ம போட்டோம். ரொம்ப அழகாக நிறைய பேர் கலந்து கொண்டா சந்தோஷப்பட்டா. முருக பக்தர்கள் பத்திகேஃப் முருகனை, பிரம்மாண்டமான அந்த முருகனை பார்க்கணும்னு நினைக்கிறவா, என் கூட பிரயாணம் பண்ணணும்னு நினைக்கிறவா தாராளமாக நீங்கள் வந்து வரலாம். அதுக்கு வந்து தை மாதம் போகிறோம், இப்போவே புக் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் வெளிநாட்டில் மலேசியாவில் இருக்கிறவா நிறைய பேர் ஒரு கோயில் நிகழ்ச்சிக்காக நம்மளை கூப்பிட்ருக்கா. அது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் நான் வந்து பிரயாணம் பண்ணுறேன். அதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும்னு நினைக்கிறோம் 9952306111 வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதோடைய டீட்டெயில்ஸ் வந்து தரேன். எப்போ பிரயாணம், அதாவது கோயில் பிரயாணம், அப்பாயின்மெண்ட் இல்லை. நிறைய பேர் பாங்க சார், அவங்கள பார்க்கணுமே சார், நீங்கள் தாராளமாக வந்து என்னை சந்திக்கலாம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நாம் பார்க்க போகிறோம். 13/8/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசுரோட ஆடி மாதம் 28ஆம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி, பிற்பகல் 1:06 வரை, பின்பு ரேவதி. இன்றைய திதி காலை 8:38 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் பிற்பகல் 1:06 வரை மகம், பின்பு பூரம். சிம்மராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்னைக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் புதன்கிழமை. இந்த புதன்கிழமை ரொம்ப விசேஷமானது. இன்றைக்கி உத்திரட்டாதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரம் இன்றைக்கி வருது. புதனுடைய நட்சத்திரமும் வந்துட்டுருக்கு. ரொம்ப சிறப்பான நாளாக தான் இருந்துட்டுருக்கு. மற்றபடி நாளில் விசேஷங்கள் எதுவும் கிடையாது. பட் இன்றைக்கி இந்த தினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தினங்கள் நிறையா இருக்குது. ஸ்டெட்டஸ்கோப் கண்டுபிடிச்சவருடைய பிறந்த தினமாக இன்றைய தினம் இருந்துட்டுருக்கு. இதய துடிப்பெல்லாம் அந்த துடிப்பை கணிக்கக்கூடியது இருக்கு இல்லையா, அதெல்லாம் கண்டுபிடிச்சவருடைய தினம். இந்த மாதிரி நிறைய இந்த தினங்கள்லாம் இப்போ நிறையா இருக்குது. இந்த தினம் அந்த தினம் போன்ற தினங்கள். இடது கை பயன்படுத்துகிறவங்களுடைய அந்த இடது கையில் எழுதுவா, உங்களுக்கு தெரியும், ஆளுக்கு உண்டான தினங்களாக இந்த மாதிரி நிறையா தினங்களாக வந்து இது ஒவ்வொரு தினங்களாக இருக்குது. சரி, இன்றைய தினம் புதன்கிழமை, உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம், சந்திராஷ்டமம் மகம் பூரம். சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்தன்னைக்கு என்ன சார் பண்ணலாம், என்ன பண்ணப்படாது?
சரி, ஆன்மீக குறிப்புகளில் பார்ப்போம். சார் தடுக்காமல் இருக்கணும், என்ன எனக்கு இது இல்லாமல் இருக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குற வாழ்க்கை இன்றைய தினத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு 2 பரிகாரங்கள் சொல்ல போகிறேன். இன்றைய தினத்தில் 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலன், நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுவார் புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்ப்போம். மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் விரயங்கள் உண்டு. சில விஷயங்களில் நடக்கும், நடக்காமல் இருந்துருக்கும். பெருசாக அதையும் எடுத்துக்காதீங்க, அப்படியே இயற்கையோடு விட்டுருங்க. கண்டிப்பாக இயற்கை உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களாக கொடுக்கும், நல்ல மாற்றமாக கொடுக்கும். தெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். சிறு முயற்சிகளும் மிகப்பெரிய பலன்களை தருக்கும். எப்போவுமே இந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுனேல் அப்படின்னு சொன்னால் அந்த மரம் கிளைகளாக வந்து அது பின்னாடி பழங்களாக உங்களுக்கு கொடுக்கும். என்ன அதை விதைக்கும் பொழுது அது என்ன மரம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் பொழுது நாம் என்ன பண்ணுறோங்கிறதுல தெளிவு இருந்தால் போதும். அதை செயல்பட்டுட்டேன்னா போதும். அதை ரெகுலராக அந்த ஒர்க் எடுத்து பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அது கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லை நான் பாட்டுக்கு செயல்பட்டேன், பட் எனக்கு பழம் இல்லாத மரத்தை வச்சுன்னு என்ன பிரயோஜனம், நிழல் தான் கொடுக்குறது அது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன செயல்படுத்துறேல் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இருந்துட்டேன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இயற்கை உங்களுக்கு உதவிகள் செய்யும். இன்றைய தினத்தில் Mesham ராசி அன்பர்கள் நண்பர்கள் துரோகம் செய்வார்கள், உற்றார் உறவினர் உதவி செய்வார்கள். இது ரெண்டையும் நீங்கள் பார்க்கலாம். தொழில் விரயங்களில் பின்னாடி லாபமாக காமிக்கும். இது கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டோம், இதை விட்டுட்டா என்ன அளவுக்கு விரயமாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பின்னாடி புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் கம்ப்யூட்டர் படிச்சுட்டு இருக்கிறவா, ஐடியில் இருந்துட்டு இருக்கிறவா, இரும்பு சம்பந்தமான வேலையில் இருந்துட்டு இருக்கிறவா லாபங்கள் கூடி வரும். நிச்சயமான ஒரு ஃபெயிலியரில் ஒரு சக்ஸஸ் பண்ணிவிடுவேன். அது எப்படியோ இன்னைக்கு இதை விரயம் பண்ணிட்டேன், நாளைக்கு இதை சம்பாதிச்சிட்றேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்குள்ளே வரும். கண்டிப்பாக ஜெயிச்சிடுவேன். இன்றைய தினத்தில் மேஷராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுலாம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் சாதகமாக இருக்குது. நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்பேன். முயற்சி திருவினையா விடாமுயற்சி வெற்றி தரும். தொழிலில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நம்பரும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன்களை தரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இப்படி நான் சொல்லி அவர் வந்து ட்ரெயினில் போயிருக்கார். அப்படி ட்ரெயினில் போகும்போது ஒரு நபர் வந்து பழக்கமாக இருக்கார். அந்த நபர் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் போயிருக்கார். ரெண்டே ரெண்டு இப்படி மேலே ஒன்று கீழே ஒன்று படுக்க அந்த இடத்துல அவர் சந்திக்கிறார். அவர் வந்து பேசுகிறார், தன்னுடைய தொழிலை பற்றி பேசுகிறார். அப்படியே பழக்கமாக இவர் கார்டை வந்து பிஸ்னஸ் கார்டை வாங்குறார், அவர் கார்டை இவருக்கு வாங்குறார். ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பரிமாற்றம் கிட்டத்தட்ட பார்த்துட்டேன்னா ஒரு 60 லட்ச ரூபா 70 லட்ச ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணிவிட்டார். அவர் சொன்னார், சார் நீங்கள் சொன்னேன் காலையில் தான் பலன்களில் பார்த்தேன், இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு நபர்களை சந்திப்பில் அதன் மூலமாக உங்கள் பிஸ்னஸை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் சொல்லலைன்னா அந்த நபர்கிட்ட சும்மா ஜாலியாக பேசிட்டு அரசியல் பேசிட்டு விட்டுருப்பேன் சார். பட் என்னோடய பிஸ்னஸை பற்றி சொல்லி இதை உங்களுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டுட்டேன். கடைசியில் எனக்கு கிடைச்ச பரிசு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் ரூபா, அதில் எனக்கு சின்ன சின்ன பர்சன்டேஜ் நின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் உண்டு சார், இது உங்கள் நிகழ்ச்சியின் மூலமாக சொன்னார். எஸ், அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நிறையா பாசிட்டிவாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நிச்சயமான உங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். சின்ன சின்ன விஷயங்களில் சண்டை போட்டால், எதிர்மறையாக பேசினா அவளுக்கு டைம் சரியில்லை, அதனால் பேசுகிறா. உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணலாம். இன்றைய தினத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் நவக்கிரக வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நேயர்களுக்கு உற்றார் உறவினர் அன்புகள் கூடி வரும். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. குலதெய்வ வழிபாடை இன்னும் ஸ்ரத்தையாக எடுத்து பண்ணிக்கணும். பெரியவங்கள்கிட்ட கொஞ்சம் ரெஸ்பெக்டாக கொஞ்சம் அவள் சொன்ன விஷயத்தை கொஞ்சம் உட்காந்து கேட்டுட்டேன்னா போதும், மனசில் இருக்கிறத எல்லாத்தையும் கொட்டுடுவா. இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அவள் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு யார்கிட்ட சொல்கிறதுன்ற தவி தவி போட இருந்துன்னு இருப்பாள். சில சில விஷயங்களுக்கு நம்ம டயரத்தை ஒதுக்கணும். ஃபோன் பார்க்குறோம், கம்ப்யூட்டர் பார்க்குறோம், வேலை பார்க்குறோம், தொழில் பார்க்குறோம், நண்பர்கிட்ட சிரிக்கிறோம், கிளைண்ட்ஸ்கிட்ட சிரிக்கிறோம், தெரியாதவாட்ட சிரிக்கிறோம். ஆனால் கூடவே இருந்துட்டு இருப்பா, அவளை கவனிக்காமல் விட்டுடுவோம். பெரியவங்களை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த நேரத்தை அவர்கள்ட்ட ஒதுக்கினா நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரும். விளையாட்டில் இருந்துட்டு இருக்கிற ஃபுட்பால், அதே மாதிரி கிரிக்கெட்டில் இருந்திருக்கோம், செஸ்ஸில் இருந்திருக்கோம், கபடியில் இருந்திருக்கோம், கொக்கோவில் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு நல்ல காரியங்கள். அப்பா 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 4-5 நாள் நான் பட்ட விஷயம் எனக்கு தான் சார் தெரியும், படாத பாடு விட்டுட்டேன். 1 2 இல்லை, நான் ஃபெயிலியர் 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 ஃபெயிலியர். இப்போ தான் சார் நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டுருக்கேன். என்ன சார் 4 நாளில் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வருமா அப்படின்னு சில பேர் ஐயோ 4 நாள் ஓடினதே எனக்கு தெரியல சார், கடகடன்னு ஓடிடுச்சு, கடவுள் தான் காப்பாற்றி விட்டுட்டார் அப்படின்னு சந்தோஷப்படுவேன். இந்த மாதிரி 2 விதமான துருவங்கள் ஜாதகத்தை பொறுத்து அது மாறும் இன்றைய தினத்தில். பட் பேசும்பொழுது சற்று கவனம் என்பது தேவை. பண விவகாரங்களில் மீதி எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. டயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்கெடியூல் போடுங்க, பிரயாணம் பண்ணுங்க, நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க, அது ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய அனுபவமாக மாறும். கடகராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா பெருமாள் வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. சிம்மராசி நண்பர்களே, சிம்மராசிக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக ஒரு விஷயத்தை லீட் பண்ணணும். மகம் பூர நட்சத்திரத்தில் நின்றுருக்கோம், பிறருக்கு அட்வைஸ் பண்ணுறதை தவிர்த்துக்கணும். கேட்காதவாளுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடாது, அது அருமை தெரியாமல் அதை கொடுத்து பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அதை ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லது செய்ய போய் கெட்ட பேர் வாங்கக்கூடாது, அதுலேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைக்கி யாராவது உங்களை பற்றி பின்னாடி பேசினா, உங்களை பற்றி ஏதாவது சொன்னால் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கல, உங்கள்கிட்ட கோச்சுண்டா, இல்லை நீங்கள் பேச பேச நடந்து போகிறா காதில் வாங்கலைன்னா ஓ அவளுக்கு டைம் சரியில்லையோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க, நமக்கு தான் டைம் சரியில்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். இரவு நேரம் பிரயாணத்தை அறவே தவிர்த்துக்கணும். ரொம்ப சாகசங்கள் பண்ணப்படாது, விளையாட்டுத்தனமாக விளையாடப்படாது. சின்ன விஷயங்களில் மற்றவாளை கிண்டல் கேலி பண்ணப்படாது. இப்போ நன்னா இருக்கும், அவள் வந்து மன கஷ்டப்படும் போது அதுக்கப்புறம் வருத்தம் பட்டு சாரி கேட்கறதுல பிரயோஜனம் இல்லை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
கன்னிராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நல்லது கூடி வரக்கூடிய அற்புதமான தினம். இன்றைக்கி கிரக நிலைகள்லாம் அப்படியே ஆய்வு பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கா? இருக்குது. ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கால் சம்பந்தமான உபாதைகள் இருக்கும். கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. கம்ப்யூட்டர், ஐடி, டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம், கம்யூனிகேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அனுகூலத்தை தேடி வரக்கூடியதாக இருக்கும். சேல்ஸ் அண்ட் சர்வீஸ், செல்ஃபோன் சம்மந்தமான விற்பனையில் இருக்கிறவா, கேஜெட்ஸ் எல்லாம் விற்பனை, அக்சசரிஸ் எல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம். இந்த வண்டி வாகனத்துக்கு ஸ்டிக்கரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி போர்டு சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்க, இரும்பு சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நம்மளுடைய ஆப்போசிட்டில் இருக்கிற நபரை ஒருத்தர் ரொம்ப பேசிகிட்டே இருக்கார் அப்படின்னு சொன்னால் நம்மளை அவர் குத்துறார் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து இயல்பாகவே உங்களுக்கு தெரியும். ஆனால் பேசுகிறார், அவர் பெருமையாக மனசில் நினச்சிருக்காருன்னு கிடையாது. உங்களை ஏதோ இடத்துல மனசை வருத்தப்பட வைக்கிறாருன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட நபர்கள்ட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் இருக்கிறது நல்லது. அவங்களே பாராட்டக்கூடிய அளவுக்கு சில காரியங்களை பண்ணுறது நல்லது. அப்படியே பண்ணாலும் அவங்க பாராட்டுறதில்ல சார், மற்றவங்கள தான் பாராட்டுறாங்க. இல்லை என்ன போய் சிரித்து பார்க்குறாங்க, இல்லை பேசிட்டு சிரிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் முடிந்த அளவுக்கு அந்த நபர்கள்ட்டேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இல்லைன்னா உங்களோட வெற்றிகளை அவங்க முன்னாடி பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஒன்று காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர்கள்கிட்ட சொல்லாதீர்கள். இது யார் என்ன ஏது என்பதை நீங்களே உங்கள் மனசில் வந்து அடையாளம் காண்பு கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில நேரம் யாருன்னே தெரியாமல் அவாட்ட போய் எல்லா விஷயத்தையும் ஒட்டின்னு இருப்போம். கடைசியில் யார் அந்த கல்பிரேட், யார் அந்த நபர் அப்படின்னா அவராக தான் இருந்துட்டு இருப்பார். நம்ம தெரியாமல் ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. சின்ன சின்ன நேரத்தை உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். இது சில விஷயங்களை பிரயோஜனமாக படுத்தக்கூடிய காலமாக இந்த காலங்கள் துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலங்கள் இருக்குது. இதை பயன்படுத்தியிருந்தால் மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் அனுகூல்யம் உண்டு, வெற்றிகள் உண்டு, லாபங்கள் உண்டு. மன ரீதியான வருத்தங்கள்லாம் போகக்கூடிய தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிகராசி நண்பர்களுக்கு ரொம்ப நிறைய யோசித்து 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 பார்க்கும் பொழுது நம்ம பண்ண தப்பு ஏதாவது இருக்கா, ஏன் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துட்டே இருக்குது, சுற்றி சுற்றி நம்ம பார்த்தா அடி விழுந்துட்டே இருக்க, என்ன எங்கேருந்து ஆரம்பிச்சு எங்கேருந்து முடியறதுன்னு கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்தா நம்மக்கிட்ட எந்த தப்பும் இருக்கா அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா எங்கேயோ ஒரு இடத்துல நாம தான் மிஸ்டேக் பண்ணியிருப்போம். ஒன்று, நேரத்தை கடைபிடிக்காமல் இருப்போம், இல்லைன்னா மறதி ஆலயமாக இருக்கணும், இல்லைன்னா மற்றவாளை நம்பி இருப்போம், இல்லைன்னா நம்ம நேரம் கை கொடுக்காதங்காட்டி அந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருந்துட்டு இருப்போம். இந்த மாதிரி சில தப்புதல்னால சில விரயங்களும் சில நேரங்களில் நம்ம பண இழப்புகளும் ஏற்படும். இந்த மாதிரி இனிமே ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்பவுமே முக்கியத்துவமாக இருக்குது. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள். அதே மாதிரி அதை லீகலாக செக் பண்ணிக்கிறது, ஒருத்தரையே நம்பி இருக்காமல் 4 பேர்கிட்ட தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது. சில பேர் யூடியூப்பை பார்த்துட்டு ஃபேஸுக்கு இந்த பொருளை போட்டுப்பா, சில பேர் இதை பண்ணேன்னு சொல்லிட்டு அவளை அதை எடுத்து பண்ணுவா. அப்படி கிடையாது.
அவளுடைய நேரம் அவங்களுக்கு அப்படி நல்லதாக நடந்திருக்கு. நீங்கள் உங்களோட செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்லது. அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம், அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயம் ஆடிட்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, டேலி படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, கம்ப்யூட்டர் சம்மந்தமான துறைகள்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். சில சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகி திருப்பி ட்ரை பண்ணுறேன் சார், கண்டிப்பாக நடக்கும், கவலைப்படாதீங்க. முயற்சி தான், விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய தினத்தை கணக்கெடுத்து பார்க்கும்போது தினம் எனக்கு சாதகமாக இருக்குது. எந்த விஷயத்துக்கு? இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள், சேமிப்பு, முதலீடு, பேங்க்கில் போடுறது, புது கணக்கு ஆரம்பிக்கிறது, புது விஷயத்துக்காக செயல்படுத்துறது, இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கெல்லாம் இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது. ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேசுறது, அது ஸ்ட்ராங்காக பேசினாலும் காரிய வெற்றி ஆயிரும். அது ரொம்ப அப்படியே மற்றவாட்ட சந்தேகமாக பேசினாலும் காரியம் நடக்காது. ஸோ ஸ்ட்ராங் மைண்டோட ஒரு காரியத்தை எடுத்து நீங்கள் செயல்பட்டேன்னா உங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடாது. தங்கம் வெள்ளி செஞ்சு கொடுக்குறவா, ஹோல்சேல் ரீட்டைல் கடை வச்சுட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இருக்குது. ஒரு விஷயத்தில் கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து அதில் நிறைய உங்களுக்கு அப்படியே திறமையாக இருந்ததுன்னா மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். ஒரு இதில் பார்த்தேன், அதாவது இன்ஸ்டாவில் வரக்கூடிய பேடி பார்த்தேன், லலிதா ஜுவல்லர்ஸினுடைய ஓனர் கிரண் குமார் அவர் வந்து சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக சொன்னார். அதாவது ஒரே ஒரு கார் சம்மந்தமான கம்பெனியில் கிட்டத்தட்ட ஒரே இதில் வந்து இழந்த 165 கோடி ரூபாய் இழந்த. ஏன்னா நான் டைம் கொடுக்கல, எனக்கு அந்த தொழில் பற்றி தெரியாது, பணம் கேட்டுகிட்டே இருந்தால் நான் கொடுத்துட்டே இருந்தேன், கேட்டுகிட்டே இருந்தால் நான் கொடுத்துட்டே இருந்தேன். பட் அதை ரியலைஸ் பண்ணுறேன், இனிமேல் என் வாழ்க்கையில் தெரியாத தொழிலை நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொன்னார். எஸ், அந்த மாதிரி தெரியாத விஷயத்தினால முதலீடு பண்ணுறது, ஈடுபடுறது, ஏற்கனவே அந்த அனுபவம் இருந்தால் அதை நீங்கள் செய்யக்கூடாது. தனுசு ராசியும் சரி, மற்ற 12 ராசிகளும் இதை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களே, நல்ல உழைப்புக்கு எப்பவுமே ஒரு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உழைப்பு நிச்சயமாக பலன்களை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் பணவரவுகளுக்கு உண்டான தினம். அதாவது பிரயாணம் பண்ணணும், சில விஷயத்தை இழந்து சில விஷயத்தை பெற முடியும் அப்படிங்கிறத சிவசூத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எஸ், என்ன இழக்கிறீங்க, என்ன பெற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூச்சு காற்று இருந்துட்டு இருக்கு. நம்ம வந்து டீப் ப்ரீத்திங் எடுப்போம், டீப் அப்படி இழந்து ஒரு சில விஷயங்களில் மூச்சை அடக்கி சில பிராண இயமங்களை பண்ணால் நிச்சயமாக உங்களுக்கு குண்டலினி சக்தி மேலேறும், அதில் வந்து பேரானந்தங்கள் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் நேரத்தை இழந்தால் பணம் கிடைக்கும், அந்த நேரத்தை அன்புக்காக செலவு பட்டால் அன்பு திரும்பி கிடைக்கும்னு சொல்கிறார். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதேனும் ஒன்று இழக்க வேண்டும், ஒரு விஷயத்தை பெற வேண்டும். இந்த நீதியை தெரிஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அப்போது நீங்கள் பண்ணக்கூடிய வேலை, தொழில், அன்பு இது போன்ற விஷயத்தில் கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் டயத்தை அதுக்கு கொடுத்து கொஞ்சம் உங்கள் கான்சன்ட்ரேட்டையும் கொடுத்தீங்கன்னா அந்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. எங்கே கான்சன்ட்ரேட் கம்மியாக இருக்குது, எங்கே அப்புறம் பண்ணிக்கலாம், எங்கே மற்றவர்கள்ட்ட விடலாம்னு சொன்னோம்னா அந்த இடத்துல ஃபெயிலியர் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக ஊர் உங்களை பாராட்டும், பேசும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு.
கும்பராசி நண்பர்களுக்கு விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒரு பலன்கள் உண்டு. அந்த பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அடையும். இன்றைக்கி கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நினச்ச காரியத்தை நடத்தும். எப்போவுமே அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், எப்போவுமே நன்றே செய், இன்றே செய், நன்மையை செய்யணும்னு சொல்லுவாங்க. இன்றே இப்பொழுது அந்த காரியத்தை செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்லவர்கள் கூட சேரணும், நல்ல காரியத்தில் ஈடுபடுறது நல்லது. புதிய தொழில் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடிய சீக்கிரம் கிடைக்கும். வியாபார விஷயங்கள் அனுகூல்யமாக இருக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் என்பது தேவை. வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தோட்டம், துறவு, ரைஸ் மில் வச்சுட்டு இருக்கோம், அரிசி சம்பந்தமான பிஸ்னஸ், பால் பண்ண வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். விடாமுயற்சி மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. சில பேர் உங்களுக்கு உதாரணமாக சில காரியங்கள் எடுத்து பண்ணுவாங்க. சில பேர் உங்களுக்கு சில விஷயங்களுக்கு அவங்க ஒரு பெரிய முன்னோடியாக இருப்பாங்க. பா, இவங்களை பார்த்து நம்மளா ஜெயிக்கணும், நம்மளா மாறணும். சில பேர் இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை இவங்க மட்டும் எப்படி இருக்கா, நம்ம மட்டும் எப்படி இருக்கா அப்படி சொல்லவே கூடாது. அவங்க கண்ணு முன்னாடி ஜெயிச்சுக்காங்கன்னா அதே மாதிரி நீங்களும் ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் நீங்கள் செயல்படுத்திட்டேன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மீனராசிக்கு அற்புதமான நேரம். சில விரயங்கள் வாழ்க்கையில் சந்திக்கிறது தான். சில விஷயங்களில் நிச்சயமான வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பட்ட இடத்துலேயே படும்னு சொல்லுவா. வெளிநாடு, வெளியூர், அதுக்குண்டான டிக்கெட் புக்கிங், விசா சம்பந்தமான விஷயங்களுக்காக நீங்கள் எடுத்த காரியம் மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் கூடி வரும். மீனராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா, நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்ன சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களில் செயல்படும். அதில் சந்திராஷ்டமத்தை பற்றி சொல்லும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நேரம் நமக்கு பத்தலை, ஒரு பெரிய ஒரு அட்டவணை வந்து வச்சுன்னு இருக்கேன். இந்த அட்டவணை எப்போ நமக்கு நேரம் கிடைக்கிறதோ, இல்லை சிறப்பு நிகழ்ச்சி என்றைக்காவது நம்ம பண்ணும்போது, வெள்ளிக்கிழமை லைவ் பண்ணுவோம் இல்லையா, அந்த நாளன்னைக்கு கூட இதை பற்றி நான் வந்து பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி, ஏற்கனவே இதை பற்றி லைவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதை பற்றி எலாபரேட்டாகவும் நிறைய நிகழ்ச்சிகளில் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் நம்ம சொல்லும் பொழுது இதை பற்றி நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அது எலாபரேட்டாக அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகளையும் நம்ம பார்க்க போகிறோம். சந்திராஷ்டமத்தை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா, எப்படி இது ரெண்டு வகையில் வேலை செய்யும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், இது நமக்கு நம்மளால் பிறருக்கு மனசங்கடத்தையும் பிறர்னால் நமக்கு மனசங்கடத்தையும் உருவாக்கி கொடுக்கும். இது மனசங்கடம் மட்டும் இல்லாமல் விபத்துகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சம்மந்தமே இல்லாத நபர்களை பற்றி பேசுகிறது, சம்மந்தமே இல்லாத சப்ஜெக்டில் ஒன்றுமே இல்லாமல் அது பெரிய சண்டையாக வர்றது, இல்லைன்னா மறதி, இல்லைன்னா ஏதேனும் ஒரு விஷயத்தில் பிறரை பழி சுமத்துறது, இல்லை பழி வாங்கிக்கிறது, இதை மாதிரி விஷயங்கள் சந்திராஷ்டமத்தில் அன்னைக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். பாயிண்ட் 1. பாயிண்ட் 2, இதை தவிர்த்துக்கிறது எப்படி? அன்னைக்கு காலையில் நேரத்தை பிரம்ம முகூர்த்தத்தை எடுத்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி அன்னைக்கு எதுனும் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் 11 தடவை பிரதட்சணம் பண்ணி 2 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிவிட்டு பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைச்சு அந்த காரியத்தை ஆரம்பித்தால் நிச்சயம் வெற்றி பெறும். காலையும் மாலையும் இதை செய்தால் அன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இல்லை, இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட், முழுசாக அன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துக்கணும். அப்படி ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லா விஷயத்தையும் மறந்து மைண்டை நல்லா மெடிடேட் மைண்டுக்கு கொண்டு வந்து ராமநாமத்தை சொல்லி உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் பண்ணால் சந்திராஷ்டமம் பெருசாக உங்களுக்கு வேலை செய்யாது. அப்போ யார்ட்டையும் ஃபோன்லேயும் இல்லை நேரடியாகவும் தொடர்புக்கும் கம்மி பண்ணிட்டோம்னா அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். இப்படி சந்திராஷ்டமம் ராசிக்கு பார்க்குறதா நட்சத்திரத்துக்கு பார்க்குறதா இது போன்ற விஷயங்கள்லாம் நம்மளுடைய நேரடி நிகழ்ச்சியில் நம்ம வந்து சொல்ல போகிறோம். நீங்கள் தொடர்ந்து புதுயுகத்தில் வரக்கூடிய ராசி பலனும் அடுத்து பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை இருக்கக்கூடிய லைவும் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் சந்திரசேகர்.